ட்ரிபிள் DDD திட்டத்தை அறிவித்தார் amitshah. சற்றுமுன் மொத்தமும் முடங்கியது. இனி பேசுங்க. ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் நாடாளுமன்றத்தில் முக்கிய பிரச்சனையை எழுப்ப களத்தில் இருந்தனர். ஆனால் amitshah அறிவித்த இரண்டு முக்கிய விஷயங்களும், இன்னும் சொல்லப்போனால் கடந்த காலத்தில் நடந்த விஷயத்தை amitshah கூறியதும் இன்று ஒட்டுமொத்த சபையும் ஆட்டம் காண செய்திருக்கிறது. லோக்சபாவில் உள்துறை அமைச்சர் amitshah பேசிய பேச்சு எதிர்க்கட்சிகளை நேரடியாக குறிவைக்கும் வகையில் இருந்தது. ஓட்சோரி என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் எழுப்பிய விமர்சனங்களுக்கு வரலாற்று உதாரணங்களுடன் பதிலடி கொடுத்தார் amitshah. வாக்கு திருட்டு இன்று நடந்தது இல்லை, காங்கிரஸ் காலத்திலேயே தொடங்கியது என்று அவர் கூறியது அவையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதலாவது உதாரணமாக சுதந்திரத்திற்கு பிறகு பிரதமர் தேர்வு நடந்த விதத்தை அவர் நினைவூட்டினார். காங்கிரஸ் தலைவர்களின் வாக்கெடுப்பில் சர்தார் வல்லபாய் பட்டேல் அதிக வாக்குகள் பெற்றிருந்தும் ஜவஹர்லால் நேரு பிரதமரானதுதான் முதல் ஓட்சோரி என amitshah குற்றம் சாட்டினார். இரண்டாவது சம்பவமாக ரேபரேலி தேர்தலில் இந்திரா காந்தி வெற்றி பெற்றது தொடர்பாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி அதை மறைக்க சட்டம் கொண்டு வரப்பட்டதாகவும் அவர் கூறினார். மூன்றாவது முறையாக இந்திய குடியுரிமை பெறுவதற்கு முன்பே சோனியா காந்தி வாக்காளராக சேர்க்கப்பட்டதாக கூறி அது தொடர்பான வழக்கு டெல்லி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதையும் அவர் நினைவூட்டினார். இதனைத் தொடர்ந்து சட்டவிரோத குடியேறிகள் விவகாரத்தில் மத்திய அரசின் நிலைப்பாட்டை தெளிவாக விளக்கினார் amitshah. டிடெக்ட், டிலீட், டிபார்ட், கண்டறி, நீக்கு, நாடு கடத்து என்பதே எங்கள் கொள்கை என்று அவர் உறுதியாக தெரிவித்தார். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகளை மேற்கோள் காட்டி எல்லை மாநிலங்களின் அசாதாரண மக்கள் தொகை உயர்வு சட்டவிரோத ஊடுருவல் இல்லாமல் சாத்தியமில்லை என்றார். இந்தியா தர்மசத்திரம் இல்லை என்ற அவரது வார்த்தைகள் அவையில் கடும் விவாதத்தை கிளப்பின. சிறப்பு தீவிர மறுசீரமைப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் எழுப்பிய குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் பதிலளித்தார். இது ஓட்சோரி இல்லை, வாக்காளர் பட்டியலை சுத்தம் செய்வது என்று கூறிய amitshah, இறந்தவர்கள், இரட்டை பெயர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் ஆகியோரின் பெயர்கள் நீக்கப்பட வேண்டியது சட்டப்படி கட்டாயம் என்றார். கோடிக்கணக்கான பெயர்கள் நீக்கப்பட்டதாக சொல்கிறீர்கள், ஒரு ஆதாரம் கூட எங்கே என்று கேள்வி எழுப்பி எந்த அரசியல் கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் முறையான புகார் அளிக்கவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். rahulgandhiயின் ஹைட்ரஜன் பாம் கருத்தையும் amitshah நிராகரித்தார். ஹரியானாவில் ஒரே வீட்டில் 501 வாக்குகள் என்ற குற்றச்சாட்டை எடுத்துக்கொண்டு அது பல குடும்பங்கள் சேர்ந்த கூட்டு வீடு என்றும் பல தலைமுறைகள் ஒரே இடத்தில் வசிப்பதால் அந்த எண்ணிக்கை ஏற்பட்டது என்றும் தேர்தல் ஆணையம் விளக்கியுள்ளதாக அவர் கூறினார். இது போலி வீடு இல்லை, போலி வாக்கும் இல்லை என அவர் வலியுறுத்தினார். மேலும் அரசியல் அமைப்புகளில் RSS தாக்கம் உள்ளது என்ற rahulgandhiயின் குற்றச்சாட்டுக்கும் அவர் பதிலடி கொடுத்தார். RSS சிந்தனை கொண்டவர்கள் பதவியில் இருக்கக்கூடாது என்று எந்த சட்டம் இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய amitshah, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மக்களின் ஜனநாயக மன்றாடலால் வந்தவர்கள் என்று கூறினார். இந்த உரையை பிரதமர் நரேந்திர மோடி உண்மைகள் நிறைந்த சிறந்த பேச்சு என்று பாராட்டியதும் குறிப்பிடத்தக்கது.